ஹலோ மக்களே, விபிதாவும் நானும் இப்போ எங்க போறோம்னு தானே பாக்குறீங்க. சிவகாசியில இருக்க ஓவியா crackers. எப்பா எவ்வளோ பட்டாசுல! இங்க ரோல் பட்டாசுல இருந்து ராக்கெட் வரைக்கும் எல்லா விதமான பட்டாசும் கிடைக்கும். இங்க இருக்கிற பட்டாசு எல்லாமே மதர்ஸ் பிராண்ட் crackers. இவங்க தயாரிக்கிற பட்டாசு எல்லாமே செம்ம குவாலிட்டியா இருக்கும். இவங்க கிட்ட பட்டாசை சில்லறையாவும் வாங்கிக்கலாம், மொத்தமாவும் வாங்கிக்கலாம். நீங்க நேர்ல வந்து தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஆன்லைன்ல பிரைஸ் டீடைல்லாம் செக் பண்ணிட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா தமிழ்நாட்டில இருந்து எங்க இருந்து வேணா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். முக்கியமான விஷயம் ஒன்னு சொல்ல மறந்துட்டு பாருங்க. ஃபன்னி ஃபேக்டரி சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாருக்குமே எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தராங்க. ஃபெஸ்டிவல் டைம் வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சோ சீக்கிரம் அந்த டிஸ்கவுண்ட்டை கிராப் பண்ணுங்க.
மாமா, கடை பயங்கரமா இருக்குல்ல?
ம், நல்லா தான்டா இருக்கு.
ஆமால மாமா, ஆ
ஆனா சிவகாசியில வர வழியில அவ்வளோ கடை இருந்துச்சு. அதெல்லாம் விட்டுட்டு இந்த கடைக்கு ஏன் கூட்டு வந்த?
ம் எல்லா ஊர்லயும் தான் பெருமாள் கோயில் இருக்கு. அதை விட்டுட்டு ஏன் திருப்பதி கூட்டு போறீங்க?
ஆ.
பட்டாசு கடைக்கு வந்துட்டு எதுக்கு பக்தியா பேசிட்டு இருக்க? கண்டென்ட்ட பேசு. ம்,
மாமா, எதுக்கு அவனை அடிக்கிறீங்க? டேய் தம்பி, ஆ, திருப்பதியில லட்டு தரமா இருக்கும்.
ஆ அதே மாதிரி தான் மாமா, ஓவியா பட்டாசு கடையில் ஆஃபர் தரமா இருக்கும்.
சிவகாசியில எல்லா கடையிலும் ஆஃபர் இருக்கும். இங்க மட்டும் என்ன ஸ்பெஷல் ஆஃபரா?
மாமா, இந்த கடையில தான் மதர்ஸ் பிராண்ட் வெடி விற்கிறாங்க. வெடி ஒவ்வொன்று தரமா வெடிக்கும்.
மதர்ஸ் பிராண்டா?
ஆ ஆ அப்போ வாங்கி கொடுங்க.
கேள்விப்பட்டிருக்கேன்டா, நல்லா இருக்குமே. சரி உள்ள வா, வாங்கி தரேன் வா.
ஆ அண்ணே.
ஆ வாங்க வாங்க.
ஆ வரேங்க வரேங்க.
அடேங்கப்பா, இவ்வளோ வெரைட்டி இருக்கு, எதை எடுக்கணும்னு தெரியலையே.
ம், உனக்கு என்ன வேணுமோ கேளு அவர்கிட்ட.
அண்ணே, இந்த விநாயகர் சதுர்த்தி தீபாவளிக்கெல்லாம் வெடி வாங்கணும்ண்ணே. எனக்கு இந்த single shot, double ball,
ம்,
ம்
triple ball, one twenty multi colours, thirty multi colours, fifty multi colours, அப்புறம் இந்த விஸ்லிங் ஷாட்டு, அப்புறம் பீகாக்கு.
டேய் எவ்வளோ வெடிடா கேப்ப? இதெல்லாம் வாங்க காசு வேணாம். ஆ ஆஃபரா?
மாமா ஆஃபர் இருக்கு மாமா, பார்த்துக்கலாம். ஆ இது நல்லா இருக்கே.
சரிண்ணே, இது எல்லாத்துலயும் ஒரு ஒரு பாக்ஸ் கொடுத்துருங்க.
ஐ. மாமா மாமா ம்.
ஆ
ஆ என்னக்கா?
ம்.
ஆ
உனக்கு என்னடி?
மாமா மாமா, எனக்கு இந்த சாக்லேட் வாங்கி கொடு மாமா.
ஏய், இது சாக்லேட் இல்ல வெடி, சாப்பிட்டா செத்து போயிருவ.
ம்
இது சாக்லேட் இல்ல வெடின்னு எனக்கும் தெரியும், வாங்கி கொடுங்க.
ம், ம்.
மாமா ஆஃபர் இருக்கு, அக்காவுக்கு வாங்கி கொடுங்க.
ம். ஆ.
வாங்கி தொலைக்கிறேன் குடு.
ம்
அண்ணா இது எவ்வளோண்ணே?
என்ன மாமா அதுக்குள்ள ரேட்டை கேட்டுக்கிட்டு என்ன நிறைய வாங்க வேண்டியது இருக்கு. போய் மூலையில் உட்காருங்க.
டே டே டே.
அண்ணே இங்க வாங்கண்ணே.
ஆ இதோ வரேன்.
ஆ இதுல என்னென்ன வாங்கலாம்?
உனக்கு என்ன வேணுமோ எல்லாமே எடுத்துக்கோடா.
ஆ அண்ணே எனக்கு இது, அப்புறம் இது.
ஆ,
ஆ அப்பாடா எல்லாத்தையும் வாங்கி வச்சிட்டேன்.
கடையில பாதி ஐட்டத்தை எடுத்து வச்சிட்டானே.
ஆஹா இன்னும் நிறைய வெரைட்டி இருக்கு போலயே.
ஏய் இவ்வளோ போதுமாடா?
ஆ ஆ அவ்வளோதான் மாமா, போதும்.
போதும்.
மாமா, தம்பி ஆசைப்பட்டு வாங்கியிருக்கான், இதுலயும் கண்ணு வைக்கிறீங்க.
ம்,
இதுவே கம்மி.
ஆ ஆமா
ஆ இது கம்மி.
ம்.
சரி, ஏதோ ஆஃபர் இருக்கு நீ.
மாமா, அதெல்லாம் அண்ணன்கிட்ட தெளிவாக பேசிட்டேன். எல்லா பொருளுக்குமே சேர்த்து எயிட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் தராரு.
ம்.
ஆ
ம்.
ஆ ஆமா.
எயிட்டி பர்சன்டா? அப்படியாண்ணே?
ஆ எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஆ அப்ப சரிண்ணே, எல்லாத்தையும் பேக் பண்றேங்கண்ணே.
ஆ சரிங்க.
ஆ ஆ சரி, இதெல்லாம் எப்படி எடுத்துட்டு போறது?
ஆ ஆமால.
ம்.
ஆமாம், நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
அதானே.
ஆ, சென்னையில இருந்துண்ணே.
சென்னையில் இருந்தா? அப்போ நீங்கள் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணியிருக்கலாம்ல.
ஆ ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணலாமா?
ஆமாம், ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் கொரியர்லேயே போட்டு விட்ருவோம்.
என்னடா சொல்றாரு?
மாமா அப்ப நமக்கு வேலை மிச்சம். அண்ணே ஒரு வேலை பண்ணுங்க, இது எல்லாத்தையுமே எங்களுக்கு கொரியர் போட்டு விட்டுருங்கண்ணே.
ஆ ஆ.
அவ்வளோதான் மாமா, இதுக்கு போய் ஏன் யோசிச்சுக்கிட்டு.
ஆ சரி தம்பி.
நீங்க இதை போடுங்கண்ணே, இங்க நான் ஒருத்தனை போட்டுறேன்.
அக்கா காப்பாத்துக்கா.
ஏய் நில்றா, போய்
மாமா அடிக்காதீங்க மாமா.
மாமா மாமா தம்பி அடிக்காதீங்க மாமா.
ஓடாதடா, என்ன உரி.
மாமா மாமா மாமா
ஆன்லைன்ல ஆர்டர் எடுக்கிறது கூட
மாமா விட்டுருங்க மாமா அவனை.
உங்களுக்கு சேர்த்தா மாமா வெடி வாங்கியிருக்கேன்.
மாமா
தெரியாம என்னை இவ்வளவு தூரம் அலைய வச்சிட்டியாடா.
மாமா இந்த வெடி தான் மாமா உங்களுக்கு வாங்கியிருக்கேன். மாமா அடிக்காதீங்க மாமா.
மாமா மாமா வேணாம் மாமா.
காப்பாத்துக்கா. ஐயோ எங்கிட்டு போனாலும் வராரு.
மாமா அவன் பாவம்.
அக்கா கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன கொக்கோ பிளேயரா இருந்தாரா?
ஏய்.